அன்பு நேயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சோ ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது தான் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும் ஸோ மற்ற ஆண்டுகளுக்குலாம் எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷ்ல எடுத்துட்டீங்கன்னாக்க ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர இப்போ தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செய்ததான் அவன் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்துல பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்ப அதை வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்யறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும் போதே நமக்கு கொஞ்சம் டஃபா இருக்கா மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மடை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்துல மீனா ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்துல ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவா இந்த வருஷம் பிறக்கும் போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத தான் அந்த வருஷம் எப்படி இருக்கும் நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போ இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்டம் அதிகமானதாக இருக்கும் அதே போல தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட் சங்கங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலையிலால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கலகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தர் மாத்திரி ஒருத்தருக்கு குறை சொல்லிண்டே அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எகச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்துல ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்ல ராகு கேது பயிற்சி அதனால குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திர மாசத்திலேயே இருபதாம் தேதி வாக்குற குரு பயிற்சி நடக்கப் போகுது அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாசம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல சனி பகவான் கும்பத்துல இருப்பாங்க ராகவும் கூட முழுமையாக எங்க அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய நிறைய மாற்றங்கள் ஆனா மனித வாழ்விலே நாம நினைக்கிறோம் நேத்தவர்களும் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து பிசினஸ் பண்றாரு நாளைக்கு அந்த பிசினஸ்ல வந்து பெரிய அளா உயர்ந்து வந்துடுறாரு அப்ப அவங்க என்ன சொல்றாங்க திறமையால படிப்படியா உயர்ந்து வளர்ந்து வந்தாருன்னு நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்ட் ஒரு படிச்சாரு ஒரு அடிமை தொழில் செஞ்சாரு ஒரு இடத்துல வேலை செஞ்சாரு அப்புறம் வேலை கத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பிச்சாரு அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியா வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியா வளர்ந்து வந்தாரு சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை அது வரல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்க நிப்பாட்டதோ அந்த வேலையை நீங்க செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்ச தொழிலாதி தொழில் அதிபர் மனிதராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் நம்ம காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யதோ அதன்படித்தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்கள்ல மெயினா இந்த வருஷத்துல சனி உடைய வக்ரம் இருக்கு சனி உடைய வக்ரம் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போறோம் எப்ப எப்ப வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேல அந்த உடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாசத்துல குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது அப்ப இந்த சனி வக்ர காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்ப இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இளவராசி குரு இருக்கிறாரு கும்பத்துல சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது குறிப்பா உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கறத பார்க்க போறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி என்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமா ராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை தரப்போகுது என்பதுதான் உண்மை பலவிதமான மாற்றங்களை தரப்போகுது அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் பொதுவா இரண்டு விஷயங்களை நம்ம உன்னிப்பாக ராசி அன்பர்கள் கவனிக்க வேண்டும் சும்மாவது நல்லது நடக்குது பெரிய யோகங்கள் கிடைக்குது அந்த வார்த்தைகளை நம்பி வாழ்ந்து விட முடியாது அன்றாட வாழ்க்கையில என்ன நிகழ்தோ அதை ஒட்டித்தான் நம்ம உங்களுடைய கிரக அமைப்புகளும் உங்க ஜாதகமும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம் பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் முழுவதுமே அதே போல ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாக்ய சனி இந்த இரண்டு பாவங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அவ இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதுமே பன்னெண்டில் குரு பகவானும் ஒன்பதாவது வீட்டுல சனி பகவானும் அமைந்திருக்க நாலு பத்தாக ராகுவும் கேதுவும் அமைகிறார்கள் அவ எந்தெந்த பாவங்கள்லாம் முதல்ல சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்த்திடலாம் ராசியை பொறுத்தவரை மற்ற பாவங்களை விட தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ராசி என்பர்களே நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் உலகத்துல எந்த மூலையில வேண்டுமானாலும் எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்க இருக்கலாம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும் இதனால் வரையில் உங்க தொழில நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில அமைஞ்சிருக்கலாம் நான் இப்ப இப்பதான் சாமியால் ஒரு நாற்பது லட்சம் போட்டேன் நான் இப்பதான் ஒரு முப்பது லட்சம் போட்டேன் நான் இப்பதான் சாமியால் ஒரு முப்பது கோடியை போட்டேன் அப்ப மிதனராசி என்பர்களே இதனால் வரையில் உங்கள் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கலாம் பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கலாம் கையில் இருந்த காசு இல்ல காலிசாமி மொத்தத்தையும் தொலைச்சிட்டேன் லாஸ் பண்ணிட்டேன் ஆனால் இப்போ வந்து வாய்ப்புகள் வருது நல்ல வாய்ப்புகள் வருது கையில் காசு இல்லை இந்த மாதிரி சொல்லக்கூடிய மிதன ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் இந்த வருஷம் முழுவதுமே தொழில் அமைப்புகள் சிறப்பாக உள்ளது ஏற்கனவே தொழிலில் நீங்கள் எந்த மாதிரி ஏமாந்திருந்தாலும் கவலை இல்லை நியூ இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம் புதிய முதலீட்டாளர்கள் உள்ள வரலாம் மெயினா இந்த ஸ்டார்ட் அப் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன ஆப் டெவலப்பரா இருக்கலாம் ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஐடி தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் கட்டுமான தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனாக்க தொழில் நிறுவனங்கள் சிப்கார்ட் நிறுவனங்கள் மாதிரி சிப்கார்ட்ல பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் கம்பெனிஸ் ஃபேக்டரிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல டைரக்டா இன்டைரக்டா நிறைய பிசினஸ் மேக்கர்ஸ் பிசினஸ் டெவலப்பர்ஸ் அப்ப நிறைய தொழில் இருக்கு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மிதனராசி என்பர்களே தொழில நல்ல வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது இது வருஷத்துக்கான பலன் புதிய தொழில் தொடங்குவதற்கான காலம் காரணம் என்னன்னாக்கா உங்களுக்கு சொல்லக்கூடிய பத்தாம் பாவம் குருவுடைய மூணு பதினொன்னா அமையுது பொதுவாக குருக்கு பதினோராம் பாவம் வெற்றி மேல் வெற்றி அதனால தான் மிதுனராசி நீர்களே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொன்ன அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே இந்த ஏப்ரல் இருந்து அடுத்த ஏப்ரல் வரையிலும் நம்முடைய ராசி என்பர்களுக்கு தொழில் சிறப்பா இருக்கும் தொழில நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும் லாபம் அதிகரிக்கும் ஒரு தொழிலுக்கு உங்க கையை விட்டு போற மாதிரி இருக்கும் சாமி இதை ஏதாவது காப்பாற்ற முடியுமா கடைசி நிமிஷத்துல நிக்கிறாங்க வீடு போகுது கம்பெனி போக போகுது சாமி ஏதாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கனாக்கா நிச்சயமா மிதனராசி அன்பர்களை காப்பாற்ற முடியும் அதுக்கான வழிபாடுகள் அதுக்கான பரிகாரங்கள் உண்டு அது என்னங்கிறத தெரிஞ்சு நீங்க செய்யணும் அது எங்க எப்படி சாமி தெரிஞ்சுக்கிறது அது உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்க கர்மா தான் பேசும் உங்க தான் பேசும் உங்க தான் அவளை பார்க்கணும் அப்ப அந்த கர்ம வினைகளை அடிப்படையாக கொண்டு மிதனராசி அன்பர்களை கால நேரத்தை கவனித்துக் கொண்டு இருக்க வேண்டும் அடிக்கடி அடிக்கடி நாம் சொல்லிட்டே இருக்கணும் அடிக்கடி நாம் அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும் அப்ப மிதனராசி என்பவர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் புதிய தொழில்கள் தொடங்குவதாக இருக்கும் சிரிச்ச முகத்தோட நீங்க இந்த வருடம் முழுவதுமே சிரிச்ச முகத்தோட நீங்க இருக்கலாம் யாராவது ஒருத்தர் சொல்ற பேச்ச நீங்க கேட்கணும் அதான் விஷயம் உங்களுக்குன்னு ஒரு குருவை நீங்க நியமித்துக் கொள்ள வேண்டும் நான் கணவர் சொல்றதுதான் நான் கேட்பேன் நான் எங்க வீட்டுக்கார சொல்றதுதான் கேட்பேன் கணவன் தான் எனக்கு தெய்வம் அதே போல உங்களுக்கு யார் எக்ஸ்பர்ட்டோ உங்களுக்கு யார் இந்த தொழிலை சொல்லிக் கொடுத்தாங்களோ அல்லது நீங்க எதையும் ஒரு குருவை பின்பற்ற வேண்டும் நானே விழுந்து நானே வந்துட்டு வாங்க தப்பு கிடையாது இப்ப கால நேரம் சில சொல்றது கேளுங்க சரிங்க சாமி நீங்க என்ன சொல்றீங்களா கேட்க அவ ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும் நல்ல குரு குரு தான் இப்ப பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு உங்களுக்கு அப்ப அந்த குருவுடைய வழிகாட்டுதல் மட்டும் உங்களுக்கு இருக்குமேயானால் நான் சொன்ன அந்த வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் புரியுதுங்களா அதை விட்டு அலட்சியமா உட்காந்துங்களாக்கா நிச்சயமா அந்த வெற்றியை நீங்க மிஸ் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும் அவர் கண் கலைஞர் நிக்க வேண்டியதான் புரியுதுங்களா அவ சிரிச்ச முகத்தோட இருக்கணுமா மகிழ்ச்சியாக இருக்கணுமா தலைகுனியாம இருக்கணுமா அந்த குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு வருஷம் முழுதுமே குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறார் அப்போ உங்களுக்கான குருவுடைய ஒரு இதேன்னு ஒரு குருவை நீங்க தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமா வருடம் முழுவதும் சந்தோஷமான எதிர்காலம் உங்களுக்கு அமைய போகுது அவ உங்களுடைய கரம வினைகள் என்ன சொல்லுது உங்க ஜாதகம் என்ன சொல்லுது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன சொல்லுது தசா என்ன சொல்லுது கூடுதலாக அந்த ஜாதகத்தையும் சேர்த்து என்ன வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை அறிந்து ஆனால் மிதுன ராசி அன்பர்களே இந்த வருடம் குரோதி ஆண்டு உங்களுக்கு வெற்றிக்கான ஆண்டாக அமைகிறது அதே போல விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சின்ன துறையா இருக்கட்டும் பெரிய துறையா இருக்கட்டும் சினிமா துறையாக இருக்கட்டும் மீடியால மீடியா லைஃப்ல சோசியல் மீடியால இருந்து சேனல்ஸ்ல இருந்து மீடியா துறையில பேப்பர்ஸ் மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க எஃப்எம்ஸ் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே மிதனராசியாக ராசியாக இருப்பார்கள் ஆனால் சினிமா துறைக்கு ஒரு அற்புதமான காலமும் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமைய போது தடைகள் விலக போது கஷ்டங்கள் விலக போது இந்த சினிமா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும் அடுத்த அடுத்து என்ன மாதிரியான தடைகள் உங்களுக்கு அங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அந்த தடைகள் விலகும் அதோடு மட்டுமல்ல சிறந்த எதிர்காலம் மீண்டும் அந்த வாய்ப்புகள் மீனராசிக்கெல்லாம் ஒரு சின்ன ஏதேனும் ஒரு சின்ன ஒரு சோசியல் மீடியால ஒரு தலை காமிச்சுனாக்கா சின்ன உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்ல நீங்க என்ன செய்யணும் அது பிராக்டிக்கலா இருக்கும் பட் அதுதான் பரிகாரமா இருக்கும் அது மாதிரி சிறு சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் யுத்திகளை கையாளுவீர்களே ஆனால் கண்டிப்பா உங்களுக்கான சினிமா வாய்ப்புகள் அல்லது சினிமா வாய்ப்புகள தொழில் வாய்ப்பு மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் மிதுன ராசி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களே அதே போல அரசியல் தலைவர்கள் அரசியலை பொறுத்தவர்களை மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் கூட்டே உங்களுக்கு ஒத்து வராது நீங்க சொல்லிடணும் நான் தனிச்சு நிக்கிறேன்பா மக்களோடு மட்டும்தான் எனக்கு கூட்டணி யாரோடுமே தேவையில்லை அந்த மாதிரி அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தனித்து செயல்பட வேண்டும் ஒரு தொழில் பண்ணாலும் சரிதான் அதாவது உங்க தொகுதியில் நீங்க ஏதாவது ஒர்க் பண்ணாலும் சரிதான் பைசா கொடுத்தா நானே கொடுக்குறேன் என் பைசா நான் கொடுக்க போறதுக்கு நீ நானே கொடுத்துற மக்கள்கிட்ட நேரடியாக செயல்பட வேண்டும் பிறரிடத்தில் குறிப்பாக சுற்றமும் நட்பும் உள்ள இடத்துல ரொம்ப நண்பர்கள் இடத்துல ஆகட்டும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் மிருதராசி என்பர்களே அரசியல் தலைவர்களை பொறுத்தவர்களே வெளியில சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம் அவங்களுக்கும் அந்த ஏமாற்றங்கள் இருக்கலாம் பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூட கஷ்டப்படுறத நாம எல்லாம் பார்த்துக்கிட்டுதான் இருக்கும் சோ ராசி அன்பர்களே அரசியலில் அதிக அக்கறை அதிக கவனம் தேவை அதுக்கு அடுத்த முடியா பாத்தீங்கன்னாக்கா குடும்பம் குடும்பத்தை பொறுத்தவரையில் வரையில் மிதனராசி என்பர்களே குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்துல ஒற்றுமை மாந்திரிகம் இதனால வரக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை போறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதையெல்லாம் கூட விலகி படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மிதுனராசி என்பதனால எத்தனையோ கணவன் மனைவி நம்ம வாராகி இடத்துல வந்து அது நிறைய குடும்பங்கள் ஒற்றுமையா இன்னைக்கு சேர்ந்து இருக்கிறாங்க அது மிகப்பெரிய விஷயம் இப்போ பிரிந்த உறவுகள் தொழில்கள் அமைப்புகள் இதெல்லாம் வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க அதே போல பிரச்சனைகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எத்தனையோ கோர்ட்டு கேஸ மிதராசிக்கு நம்மளுடைய அன்னை வாராகி அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காங்க இன்னும் சொல்ல போனா வீண் பிடி அவமானங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் நிறைய என்கொயரி பெரிய பெரிய என்கொயரி பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவராக பாடலாம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க அதாவது ஒரு ஹையர் பொசிஷன்ல இருப்பாங்க நல்ல ரேங்க்ல இருப்பாங்க அவங்க மேல ஒரு என்கொயரியா இருக்கும் அதெல்லாம் கூட ஒன்றுமே இல்லாமல் செஞ்சிருக்காங்க நம்ம அன்னை வாராகி பல அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக உங்களுக்காக நிகழ்த்துவதற்காக அன்னை வாராகி இருக்கிறார் வாராகி இடத்தில் வாருங்கள் அன்னை வாராகி வழிபாடு செய்யுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வாராகி